அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே. இன்னைக்கு நாங்கள் வந்துட்டு எங்கள் வீட்லேயே வந்து மட்டன் பிரியாணி சமைச்சு நாங்களே வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம் வேற லெவலில். ஆல்ரெடி என்னோட ஸ்டோரியில் சிலர் பார்த்துருப்பீங்க, நாங்கள் வந்து மட்டன் பிரியாணி சமைக்கிறத வந்து போட்டிருந்தோம். ஸோ யார் சமைச்சாங்கன்னு நான் லைட்டாக காட்டுறேன். ராஜிமேஸ் ஹாய் சொல்லுங்க. நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஆனால் இதுக்கு முக்கிய காரணமாக இருந்தது நான் தான்.
நானும்
அவங்க எனக்கு thanks சொல்லணும். ஏன்னா நான் தான் வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி கொடுத்தேன். அதனால வந்து அவங்க ஈஸியாக வந்து அப்படியே பண்ணிட்டாங்க. பட் பிரியாணி நாங்கள் பண்ணதுனால இது ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆர்டர்ஸ் வந்து நாங்கள் இப்போ எடுக்கலாம்னு இருக்கோம். அதனால தான் இந்த லைவ்ல வந்து உங்கள் சப்போர்ட் வேணும் அப்படின்றதுக்காக நான் லைவ் வந்திருக்கேன். அதனால நீங்களாம் ஆர்டர் கொடுக்கணும்னா ஒரு அஞ்சு கிலோ தான், அஞ்சு கிலோ பண்ணுவியாடி?
ம்.
எத்தனை ஆளாக்கு அரிசி மட்டும் போகணும்னு சொல்லிடுங்க. நாங்கள் வந்து
எத்தனை ஆளாக அடி பாவி.
எத்தனை கிலோ?
எத்தனை இல்லை இல்லை நம்ம வந்து எத்தனை பீப்புளுக்கு வந்து எத்தனை ஆளாக்கு அரிசின்னு சொன்னீங்கன்னா நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி அந்த ரேஷியோ போட்டு அதுக்கு தண்ணி ஆட் பண்ணோம்.
ஆ, ரேஷியோ.
அதான் பிரச்சனையே. அதனால நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா ராஜி மிஸ் அதுக்கேற்ற மாதிரி பண்ணுவாங்க. நான் பில்லிங்கில் இருக்கேன், சுகன்யா வந்து ஆர்டர்லாம் எடுக்கிறாங்க. ஸோ நீங்கள் ரம்ஜானுக்கு புக் பண்ணுறதா இருந்தால் தயவு செஞ்சு எங்ககிட்ட புக் பண்ணிக்கலாம்.
ரம்ஜானுக்கே.
ரம்ஜானுக்கே நீங்கள் புக் பண்ணுங்க மக்களே. நாங்கள் பெரிய ஆள் ஆகணும். இதே மாதிரி சும்மா லைஃப் போட்டுட்டு இருந்தால் நல்லா இல்லை. ஸோ வாழ்க்கையில் ஏதாவது சாதிக்கணும்னு நினைக்கிறோம், சாதிக்கணும்னு ஆனால் சாப்பிட்டு சாதிக்கலான்னு இருக்கோம்.
சாப்பிட்டு சாதிக்கணும்.
ஸோ நான் தான் இதுக்கு வந்து ப்ரொமோஷனுக்கு நான் தான் brand ambassador,
biryani ambassador.
Biryani ambassador மாதிரி எங்கள் பிரியாணிக்கு நான் தான் வந்து மாடல். ஸோ நான் நான் சாப்பிட்டு ப்ரொமோஷன் போடுறேன்னா நல்லா இருக்கு. மக்களே உங்கள் கேள்விகளை கீழே கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். காரமாக இருக்கேன் இல்லையா? இல்லை நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நீ ஏன் இப்படி லைவ்ல
எனக்கு லைட்டாக இங்கே வந்து பச்சை மிளகா சாப்பிட்டேன்னு நினைக்கிறேன் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே.
அது காரம்.
Mutton biryani, chicken sixty five, egg இறக்கணும் பத்து கிலோவும் ஏறிடுச்சு. ஏறல ஏறல, இன்னும் ரெண்டு கிலோ தான் ஏறி இருக்கு. நான் பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
அதுன்னு நினைக்கிறேன்.
நானும் ஹோம் பேக்கிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
நீ எச்சம்
சப்போர்ட் பண்ணுங்க கண்டிப்பா. இதே மாதிரி நீங்க எங்க மூணு பேருக்கு ஒரு கேக் காமிச்சிங்கன்னா நாங்கள் இப்படி குடும்பத்தோட உட்காந்து
எங்கள் வீட்டில் என்ன நாங்கள் கார்த்திகை போட்டு சாப்பிட்டு
எங்கள் வீட்டில் எல்லாம்னாலும் பின்னாடி பேக்ரவுண்ட் சாங்லாம் போட்டு உங்களுக்கு வந்து இதே மாதிரி நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம் கண்டிப்பா. நோன்பு எல்லாம் வைக்கிறீங்களா?
மைனஸ் மாதிரி இதை தொட்டு தொட்டு சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கு வரைக்கும் நான் எல்லா நோன்பும் வச்சிருக்கேன். அண்ட் இன்னும் இருக்கிற மீதி ஒரு டென் நோன்பும் நான் கண்டிப்பா வச்சிருவேன் இன்ஷால்லா. என்ன பண்றீங்க அக்கா? பயங்கர பிஸியா இருக்கேங்க, பேச கூட நேரம் இல்லை. லெஃப்ட் ஹேண்ட்ல சாப்பிடல, ரைட் ஹேண்டு. இங்க பாத்தீங்களா, இது ரைட்டு, இது லெஃப்ட் ஹேண்ட். ஓகே, அப்படி பார்த்தா ராஜியும் லெஃப்ட் ஹேண்ட்ல சாப்பிட்றாளா? இல்ல இல்ல, நாங்க செல்ஃபி
அது அந்த
லெஃப்ட் ஹேண்ட்.
கேமரான்றதுனால எப்பவுமே அது சாப்பிட்ற விஷயங்கள் வந்து உங்களுக்கு லெஃப்ட்ல சாப்பிட்ற மாதிரி தெரியும்.
கேமரா யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. எல்லாருமே அதுதான் கேக்குறாங்க கமெண்ட்ல.
எல்லாத்தையும்.
அதை வந்து நீங்க ரொம்ப திட்டுறீங்க, எனக்கு ஹர்ட் வேற ஆகுது. அது லெஃப்ட் ஹேண்ட் இல்ல. சரியோ எல்லாரும் please use right hand. See, நான் சாப்பிட்றது ரைட் ஹேண்ட்ல தாங்க, நான் லெஃப்ட் ஹேண்ட் கிடையாது, ஓகேங்களா? நான் வந்து செல்ஃபி கேமரால எப்படி வச்சு பேசிட்டு இருந்தேன்னா, நீங்க வீட்டுல போய் என்ன பண்ணுங்க, இன்னைக்கு உங்களுக்கு எல்லாம் டாஸ்க் தரேன். நீங்க எடுத்து சாப்பாடு இப்படி ஃப்ரண்ட் கேமரால வச்சு சாப்பிட்டுட்டு உங்க வீடியோ நீங்களே பாருங்களேன்.
அது
நாங்கெல்லாம் பியூர் நைன்டிஸ் கிட்டு.
ஆ ம் எங்க அம்மா தான் லெஃப்ட் ஹேண்ட்ல கொடுத்தாங்கன்னா அப்படியே பலார்னு வைப்பாங்க லெஃப்ட் ஹேண்ட் மேலேயே.
குடுக்கறதா இருந்தா கூட ரைட் ஹேண்ட்ல தான் கொடுப்போம். ஏதா இருந்தாலும் சரி.
எதுலயும் ரைட்லயும் கொடுப்போம். அது இவங்க அம்மா இருக்காங்க பாத்தீங்களா, அதுக்கு மேல அவங்க
ஆமா,
ஐயோ உங்க அம்மா பாத்துட்டு இருப்பாங்களோ.
எங்க அம்மா பார்க்க மாட்டாங்க.
ஏன்னா ஆண்டி எல்லாம் வந்து கரெக்டா இருப்பாங்க அந்த விஷயத்துல. இந்த இந்த கையில பண்ணக்கூடாது, இப்படிதான் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்களா. அப்படி வந்து எங்களை வந்து நைன்டிஸ் கிட்ஸ்ல எங்க ஆஹ் எங்களை அப்படிதான் வளர்த்தாங்க.
நாங்க யானையே அப்படிதான் வளர்த்தோம்.
அதனால நாங்க எல்லாமே மீதி நைன்டிஸ் கிட்ஸ்ல கடைசி மூணு பேர். ஏன்னா எங்க நாங்க வந்து ரொம்ப ஒரு பாவப்பட்ட ஜென் ஜென்ரேஷன் ஜென்மங்கள்.
ஜென்மங்கள்.
ஏன்னா வந்து எங்களுக்கு வந்துட்டு நிறைய விஷயங்கள் தெரியாது, அப்படியே வெள்ளந்தியாவே வளர்த்து விட்டுட்டாங்க. நாங்களும் கவர்மெண்ட் அப்படியான் இருக்கு.
இப்ப அதெல்லாம் கேட்கும்போது அப்படியா
இப்ப
அப்படியா?
அப்படின்ற மாதிரி இருக்கு.
இப்ப இருக்கிற பசங்க எல்லாம் வந்து வளர்ற விதத்தை பார்க்கும்போது நாங்க மூணு பேர் இன்னும் உலகத்தையே பார்க்கல அப்படின்னா, நானும் சுகன்யா ராஜி எல்லாம் ஸ்கூல்ல இருந்து ஸ்கூல்ல இருந்து வீடு அவ்வளவுதான் தெரியும். அதுக்கப்புறம் தான் இப்ப காலேஜ் வந்ததுக்கு அப்புறம் ரியா மேந்தி வெள்ளதுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நான் வெளியிலேயே வர ஆரம்பிச்சேன். பஸ் தெரியாது, ரூட் தெரியாது, எதுவுமே. அந்த மாதிரி அவ்வளோ நல்ல பிள்ளைங்க, உண்மையாவே சொல்றேன், உண்மையாவே நல்ல பசங்க.
இப்பவும் பஸ் தெரியாது, ரூட்டு தெரியாது.
ஹாய் சிஸ்டர் அம்பாஸ்டர். ஏன்டி தப்பா சொல்லிட்டேன்னா? அம்பாஸ்டர் தானே சொல்லுவாங்க.
அம்பாசிடரா?
அம்பாசிடர் ப்ரொனன்சியேஷன் தப்பாடி.
அம்பாசிடர்னா கார் இல்ல,
அம்பாசிடர் தான்.
அம்பாசிடர்னா காரா? அப்ப நான் யாரு? பிராண்டு
அம்பாசிடர் தான் காரு.
ஏ பிராண்ட் அம்பாசிடர் ப்ரமோட் பண்றாங்க.
அப்படிதான் சொல்லுவாங்க, பிராண்ட் அம்பாசிடர் தான். அப்புறம் ஏன் கலாய்க்கிறீங்க எல்லாரும்? நானே இங்கிலீஷ் என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் பேசுறேன், அதுலயும் தப்பு ஆயிரம் சொல்றீங்க. சித்ரா தேவி பிரியங்கா இன்னிசை கச்சேரியா? கச்சேரி கச்சேரி உன் தம்பி தாண்டி அவன் என்ன மரியாதை தர மாட்டேங்கிறான் சொல்லுவேடி.
லாரி
சுகன் சாப்பாடு வை.
நான் ஒரு கோவக்காரின்றது உன் தம்பிக்கு முதல்ல நீ சொல்லி சுகன்.
அக்காக்கெல்லாம் தர முடியாது.
கவலுக்கு
நீங்க ஐடி ஃபீல்ட்ல தானே இருக்கீங்க? ஆமா ஆமா. இந்த கேள்வி வரலன்னா பெரிய விஷயம். உங்க மேரேஜ் எப்போமா? இந்த மாதிரி கேள்விக்கு என்னோட ஃப்ரெண்ட் ஆன்சர் பண்ணுவாங்க.
இந்த இயர்
ஹாய்.
நான் யாருன்னே உங்களுக்கு தெரியாது.
ஹே, நீ ராஜி மிஸ்
ராஜ மிஸ் அப்படின்னு ஒரு
பார்த்தா பார்ட் டூ.
வார்த்தா பார்த்து ராஜி மிஸ் தெரியுமா தெரியாதா? கமெண்ட் ப்ளீஸ் எஸ் பண்ணுங்க. எங்க ராஜி மிஸ் தெரியாதா? நீங்க ரிஃபரியால போயிட்டு ராஜி மிஸ் தெரியாதுன்னு ராஜி மிஸ் முன்னாடி சொல்லலாமா? தெரியலனாலும் அவன் என் ஃப்ரெண்ட் ஆச்சே, வருத்தப்படுவாள்ல. இல்ல தெரியுங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணிக்கணும். இல்ல ரியா சும்மா சொன்னேன் தெரியல. அங்க பாரு எஸ் அப்பா வந்துருச்சுடி ராஜி, இங்க பாரு ராஜி மிஸ் தெரியும்.
சரி, thank you thank you.
எனக்கும் மெசேஜ் பண்ணுங்க sis. I am Ani. Hi Ani.
நல்லா இருக்கு அது.
தெரியலனா கூட நோன்னு சொல்லாதீங்க மக்களே. அப்புறமா என்கிட்ட வேணா கேளுங்க, நான் யாருன்னு வேணா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன்.
ஆமா
இனிமேல் இனிமேல் நோ சொல்ல மாட்டாங்க.
ம் ரெண்டுமே சொல்ல மாட்டாங்க.
இருக்கும்ல.
ரம்ஜானுக்காக டெக்கரேட்லாம் பண்ணியிருக்கோம். எஸ், என்னோட கம்ஃபர்ட் ஜோன், உங்க கம்ஃபர்ட் ஜோனா? Which schools is?
of course.
நாங்க வந்து government girls higher secondary school Nandivaram Guduvancheri.
Nandivaram Guduvancheri.
ஆமா, அது வேற பாருங்க, என்ன தெரியலன்னு சொல்லிட்டாங்க.
ஆமா, எங்க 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 ரெண்டு பேர் வந்து ஏய் இவங்களுக்கு தெரியாதா? இவங்க
இவரு இவரு பிரிட்டிஷ் இளவரசர்.
இவர் யாரும் தெரியாது.
மக்களே, இவங்க யாருன்னு தெரியாது. இவங்க யாரு தெரியுமா? விஜய் டிவில வந்து வீட்டுக்கு வீடு வாசப்படியில அதுல மிஸ்.
அதுலயே நான் மிஸ்.
அவங்க அதுலயும் மிஸ்ஸா இருந்தாங்க. பயங்கர பெரிய கேரக்டர் பண்ணாங்க. ஒரு நாள் ஃபுல்லா மிஸ்ஸா இருந்தாங்க. அந்த ஒரு நாள் ஃபுல்லா மிஸ்ஸா நடிச்சது ஒரு வாரம் ஃபுல்லா நடந்தது. ப்ரொமோல எல்லாம் வந்தா இவங்களை தெரியல நீங்களே. அது கூட ஓரமா வந்த என்ன கூட ஞாபகம் வச்சிருந்தீங்க நீங்க. நீங்களும் வந்தீங்களே. நாங்க உடனே ஆமா நாங்க ரெண்டு பேரும் விஜய் டிவில நடிச்சிருக்கோம்.
ஏய், என்ன நேரா பார்த்தே ரெண்டு பேர் கேட்டாங்க உங்களை நான் டிவில பாத்திருக்கேன்ட்டு.
ஆமா, சோ இனிமே வந்து இவங்க விஜய் டிவி ஆர்டிஸ்ட்ன்றதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா?
ஆமா, அப்புறம் கேட்காதீங்க திரும்பி.
ம் ஏன்னா இந்த மாதிரி இவங்க நிறைய பிஸி ஷெட்யூல்லையும் எங்களுக்காக வந்து மட்டன் பிரியாணி பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த நன்றி கட்சி தெரியும்னு சொல்லுங்க மக்களே. அக்கா கொஸ்டின் கேட்டது நான் தான் கேட்டேன், எப்போ மேரேஜ்னு ராஜி அக்காவா தெரியும்.
நன்றி.
உனக்கு தெரியுமா எனக்கு எப்போ மேரேஜ்னு?
ஓஹோ,
அவளுக்கும் தெரியாதுங்க. ஏன்னா எனக்கு மாப்பிள்ளையே யாருன்னு தெரியாது முதல்ல. அவளுக்கு எப்போ மேரேஜ் ஆச்சுன்னு கேட்டாலே அவன் மறந்துட்டானாம். ஏன் மேரேஜ் வரைக்கும் கேட்டீங்கன்னா சொல்ல மாட்டானாம். ஸோ அதனால எனக்கு முதல்ல ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைக்கணும்னு எல்லாரும் இந்த ரம்ஜான்ல வேணா துவா செய்யுங்க.
புருஷனுக்கு சாரி.
எனக்கு பிடிச்ச மாதிரி கிடைக்கணும்னு வேண்டிக்கோங்க. அதுதான் ரொம்ப கஷ்டம் இருக்கிறதுலயே, ரொம்ப ரொம்ப கஷ்டம் அதுதான்.
ஆமா, அவளுக்கு பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஏன்னா இவங்க எல்லாருக்கும் பிடிச்சதுன்னா எனக்கு பிடிக்காது, எனக்கு பிடிச்சதுன்னா அவனுக்கு என்ன பிடிக்காது, அந்த மாதிரி கரெக்டு தானே? அப்படி போயிடுது. அதனால எனக்கு பிடிச்ச மாப்பிள்ளை ஓகே ஆகணும்னு வேணா வேண்டிக்கோங்க. அப்பதான் எனக்கு நல்லா இருக்கும். உங்கள் கமெண்ட்ஸ், நீங்க சொன்ன அட்வைஸ் எல்லாமே நாங்க வந்து நெக்ஸ்ட் வீடியோல பண்றோம். அம்மா நல்லா இருக்காங்க, எல்லாரும் சூப்பரா இருக்காங்க. பிக் ஃபேன் அக்கா, thank you அக்கா. எங்க வாப்பா அம்மா, எங்க அம்மாவோட நான் நிறைய போட்டிருக்கேன் வீடியோஸ், பாருங்க. நீங்க ஏரியா இவ்வளோ அழகா இருக்கீங்க, தேங்க்யூங்க. ஆக்சுவலா வந்து அது காரணம் நான் வச்சிருக்கிற இந்த ஃபில்டர் தான். ஃபில்டர்ல தான் அழகா தெரியும். Thank you so much, bye, nice talking to you.
Good night.
எங்க ரயான் சொல்லுவான், லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், ஃபாலோ எல்லாம்.